அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதனால விடிய காலையில் எழுந்து கோலம் போட்டு சாமிக்கு விளக்கேற்றி கும்பிடுறது என்பது வழக்கமான ஒன்று. இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாளாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அப்படி தினமும் போக முடியாதவங்க ஒரு நாளாவது, அதாவது நாளைக்கு சனி பிரதோஷம் வருது, சனிக்கிழமை டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதலை சொல்லி நாம் வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா மார்கழி மாதம்னா முப்பது நாளும் நாம் சிவபெருமானை வழிபட்டு வந்தால் நமக்கு புண்ணியம் சேரும் என்பது உண்மை. சிவனுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிடைக்கும். மழை போல் வந்த பெரிய கஷ்டம் கூட பனி போல் விலகிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பிரதோஷ நாளில் நம்ம என்ன பரிகாரம் செய்தால் நம்ம வேண்டியது கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதுக்கு முக்கியமாக நமக்கு தேவையானது வில்வ இலை. அதாவது வெள்ளிக்கிழமை மாலை, அதாவது இன்று மாலையை நீங்கள் வில்வ இலை கிடைச்சா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லையா நாளைக்கு தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாலும் எடுத்து வச்சுக்கலாம். கா நாளை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து சிவன் கோயிலுக்கு போகணும். நாலரை டு நாலரை மணிக்கே மார்கழி மாதம் சிவன் கோயிலில் அர்ச்சனைகள் பூஜைகள்லாம் நடக்கும். இந்த ப பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு சிறப்பு பூஜைகள் நடக்கும். அந்த நேரத்தில் கோயிலில் நீங்கள் கட்டாயம் இருக்கணும். அப்போ நீங்கள் கொண்டு போயிருக்கிற அந்த வில்வ இலைகளை ஒன்று ஒன்றா எடுத்து அதில் சிவ சிவா அப்படின்ற நாமத்தை வெறும் விரலில் நீங்கள் இப்போ நீங்கள் மனசில் வந்து சிவசிவான்னு நினச்சிக்கணும். நீங்கள் எழுதுன மாதிரி அது சும்மா சிவசிவான்ற எழுத்து எழுதும் மாதிரி பண்ணிக்கணும். பிறகு அந்த வேண்டுதலை நீங்கள் எழுதுன அந்த வில்வ இலையை சிவபெருமான்கிட்ட வச்சுருங்க. சிவசிவான்ற நாமத்தை எழுதி அந்த வில்வ இலைகளை சிவபெரும் சிவபெருமானாக நீங்கள் நினச்சி உங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் மனசு விட்டு சொல்லி பாருங்கள். இல்லை மனசுலேயே நினச்சிக்கிங்க. அந்த வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானுக்கு அப்படியே அர்ச்சனை பண்ணிவிடுங்க. நீங்கள் சிவபெருமான் கொடுக்கும் அந்த வில்வ இலைகளை இந்த மற்ற பூக்களோடு சேர்ந்து கொடுத்தாலும் சரி, தனியாகவே இந்த வில்வ இலைகளை மட்டும் கொடுத்து சிவனுடைய பாதங்களில் வச்சு சமர்ப்பணம் செய்ய சொன்னாலும் சரி, மொத்தத்தில் நீங்கள் சிவசிவான் என்று எழுதிய அந்த வில் வில்வ இலை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சனிக்கிழமை பிரதோஷ நாளில் சிவபெருமான பாதத்தில் போய் சேர்ந்துடும். அது சேர்ந்தாலே போதும், உங்களுடைய பிரார்த்தனைகளை அந்த ஈசனுடைய சிவபெருமானுடைய காதில் விழும். அவ்வளவுதான் அந்த பரிகாரம், எளிமையானது. உங்களால் முடியும் அப்படின்னா நூற்றி எட்டு இலைகள் வில்வ இலைகள் கிடச்சின்னா நூற்றி எட்டு வில்வ இலைகளில் சிவசிவான்ற இந்த மானசீகமாக எழுதும் எழுத்தை சொல்லி மாலையாக கட்டி கூட போடலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது செஞ்சிங்கன்னா ரொம்ப மன நிறைவாக இருக்கும். இன்னும் நீங்கள் சிவபெருமான்கிட்ட மா நிறைய செய்யணும் அப்படின்னா உங்கள் இந்த மாதிரி நூற்றி எட்டு செய்கிறது உங்களுடைய க குடும்பத்திற்கு அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் முக்கியமான பரிகாரம். இந்த எளிய பரிகாரத்தை நாளைக்கு சனிக்கிழமை உங்களால் முடிஞ்சால் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பாக்கியசாலி நீங்கள் தான். இந்த வழிபாட்டை நாங்கள் செய்ய முடியலை அப்படின்னா நாங்கள் பாக்கியசாலி இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த சிவசிவான்ற நாமத்தை நீங்கள் உங்கள் வாயால் சொல்லி உச்சரித்து அது மற்றவங்களும் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுவும் கோடியான கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்ய முடியல அப்படின்றவங்க பிரதோஷ பிரதோஷ நேரத்தில் இந்த இந்த மாதிரி ஒரு வழிபாடுகளை செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து துன்பங்களும் நீங்கி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்பது உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் வாழிய வளமுடன். நன்றி நன்றி நன்றி.